ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டீச்சர்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம Home Tour தான்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Home Tour தாங்க. ஆமாம், நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க ஹோம் டூர். ஆனால் நாங்கள் நியூவாக ரூம் மாதிரி இருந்தனால அது வந்து ஹோம் டூராக போடுங்க போடு.
இங்கே வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. ரெண்டு மாதம் வாடகை அட்வான்ஸாக வாடகையும் கொடுத்தாச்சு. இப்போ ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ இப்போ தான் ஃபோன் எடுத்திருக்கோமா, நல்ல குவாலிட்டியாக, அதுக்காண்டி தான் இப்போ போட்டுடலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்திருக்கோம்.
கமெண்ட்லேயே கேட்டுட்டு தான் இருந்தாங்க. இன்னைக்கு கூட இன்னைக்கு தான் சொன்னான் இந்திரஜி, நிறைய பேர் கேட்டிருந்தாங்கடி அப்படின்னா.
ஆமாம், எல்லோரும்
அப்படியா, ஏன்டா இப்போ சொல்கிற நீ, சரி வா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்கள் போட்டோம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க
மங்களகரமாக விநாயகர்லேருந்து ஆரம்பிப்போம்.
விநாயகரே ஆரம்பிக்கணும். இது வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே தான் இந்த விநாயகர் இருக்கார். அதனால சரி இங்கேருந்து ஆரம்பி இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வீடு கழித்து நம்ம வீடு வரும். இப்போ வாங்க, அந்த விநாயகர் நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமாம், எல்லாம் காம்பவுண்டு வீடு தான்.
இப்போ வாங்க போகலாம்.
இது காம்பவுண்டு வீடு, மூணு வீடு.
இங்கேருந்து நேராக.
நாங்கள் மொதல் இங்கே லாஸ்ட்டு வீடு தான் பார்த்தோம், நாலாயிரம் சொன்னாங்க.
ஆமாம், அது வந்து ரொம்ப பெரிய வீடுங்க, அதனால அது வேணான்னாச்சு. இப்போது நேராக போனோம்னா இன்னும் கொஞ்சம் இது இன்னொரு வீடு. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ரேட்டு. இந்த வீடு வந்து அந்த லாக் போட்டிருக்குல்ல, அது வந்து நம்ம வீடு. இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம முக்கியமான இடத்த காட்டுறேன்.
ஃபஸ்ட்டு இங்கிட்டு
வாங்க வாங்க, இப்படியே ஃபாலோ பண்ணி வாங்க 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 வாங்க. இது என்னன்னா இதுதான் துவைக்கிற கல்.
இது வந்து
இது பைப்புங்க.
ஆமாங்க, துவைக்கிறது.
இங்கே தான் நாங்கள் துவைப்பேன், டொம்பு டொம்புன்னு போட்டு அடிப்பேன். சோப்பெல்லாம் இங்கே தான். இதெல்லாம் நம்ம சோப்பு தாங்க இதெல்லாம். அப்புறம் இந்த பைப்பு இங்கே இருக்குது. இது வந்து வானத்தை பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குல்ல.
எல்லா இடத்துலையும் தண்ணி வரும்.
அப்புறம் வாங்க போகலாம், இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ம் அதில் என்ன பக்கத்துக்கு கூரைலாம் வந்து மண் இருக்கனால
இதுதான் நம்ம வீடு.
முன்னாடி என்ட்ரன்ஸ் அப்படி இப்படி பெருசாக இருக்குது அப்படின்லாம் எதிர்.
இது வாசல். நான் கோலம் போட்டிருந்தேன், அது அழிஞ்சு போச்சு காலையில் போட்டது.
ம்
இதுதான் நம்மளுடைய கதவு, இது ஜன்னல். இது
இதாங்க மொதல் ஹாலு,
ஆமாம், வெளியே இருந்து வெளியே பார்த்துருப்பீங்க, வெளியே இருந்து உள்ளே வருவோம். இது ஃபஸ்ட்டு ஹாலு.
ஃபஸ்ட்டு ஹாலு. ரித்தீஷ், இது ரித்தீஷ் மொதல் எப்படி பிறக்கும்போது இருந்தான். அப்புறம் மொதல் மந்த்து, ரெண்டாவது month, third, fourth, five, six அப்படியே வரிசையாக இருக்கும். பார்த்துருப்பீங்க பிறந்த நாளுக்கெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன வேணுமா அது கீழே லிங்க் இருக்குது, அதை பாருங்க.
ஆமாம், அப் ஆமாம் பாருங்க, எல்லாமே ரித்தீஷ்காக.
இந்தா அப்படியே மேலே டெடி இருக்கும். ரித்தீஷோட தொட்டில், அவன் அதில் படுக்கவே மாட்டாங்க.
ம்
அப்புறம் லைட்டு you video பண்ணுறது இங்கே தான், இங்கே தான் பண்ணுவான். அதுக்காண்டி லைட்டு வந்து இப்படி போட்டுருவோம், இந்த இடத்துல போட்டுருவோம்.
ஆமாம், இது வந்துட்டு மேலே உள்ளது பூராமே ரித்தீஷோட திங்ஸு.
அப்புறம் அவனுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வச்சுருப்போம். அப்புறம்
அது வந்துட்டு எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் ஒரு கால் மணி நேரத்துக்கு போட்டு இது கழட்டி போனால் அந்த துணியெல்லாம் அங்கே போட்டுருவோம்.
துணியை கழட்டி போடுறது அதெல்லாம். அப்புறம் வந்து சோப்பு இப்பெல்லாம் இங்கே வச்சுருவோம். இன்ஸ்டா லைட் வேறு உடஞ்சிருச்சுங்க.
ரெண்டு லைட்டு, அது டஸ்ட்பின் வைக்கிற இடம், ரித்தீஷோட ஃபேனு.
ஆமாம், அங்கே வைக்கணும். ஏன்னா வந்து இங்கே இங்கே வச்சோம்னாக்கா இது நல்லா இருக்காதுங்க. வீ வீட்டு வாசலுக்கு முன்னாடி நல்லா இருக்காது. அதான் அங்கே வச்சாச்சு. அப்புறம் வந்து ஃபேனு, ரித்தீஷ் காட்டி ஒரு ஃபேனு. அப்புறம் வந்து நல்ல தண்ணிலாம் இப்போ தான் வந்துச்சு. நான் தான் பிடிச்சி வச்சேன். பைத்தியக்காரி கிளம்பிட்டு இருந்தா. அப்புறம் பாத்ரூம், ரெஸ்ட் ரூமு, அது கடைசி பார்க்கலாம்.
அது வந்து ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம்
அதுக்கப்புறம் வந்து என்ட்ரன்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே டெடியாக இருக்கும். எல்லாமே மதுரையில்.
ஃபுல்லாகவே டாய்ஸ் தான்.
அப்புறமா வேணும் உள்ளே போகலாம். அப்புறம் வந்து விநாயகர், முன்னாடியே ஒரு விநாயகர் பார்த்துருப்பீங்க, வேறு லெவலில் இருந்திருக்கும்.
ம் இப்போ வாங்க. ம் இப்போ வாங்க, எல்லாரும் வலது காலை வச்சு உள்ள வாங்க.
ஆ தர வேணும். வலது கால் வச்சுவாங்க. வலது கால் எதிரி இது.
ம் திறந்துக்கலாமா?
ஆ சரி. ம் தர. நீ லூசு, அதையும் திறந்துடுறியே.
ம்
அப்புறம் எல்லோரும் வரணும்னா எப்படி வர்றது? எல்லோரும் வாங்கன்ற. இதுதாங்க முன்னாடி ரெண்டாவது.
இதுதான் பெட்ரூமு, கிச்சன் ரெண்டும் ஒரே இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு
அவ்வளோதாங்க, நம்ம போதும், எங்களுக்கு இதளவு போதும் வந்து. அதே ரித்தீஷ் படுத்திருக்காப்புல பார்த்தீங்களா?
தூங்குறான் பையன்
ஆ டிவியில் சாமி ரூம்லேருந்து ஆரம்பிச்சிடுவோம். சாமி ரூம் நேற்று தான், நேற்று தானடி ஞாயிற்றுக்கிழமை நேற்று தான் அரைஞ்சோம்.
நேற்று அரைஞ்சோம்.
ஏன்னா வந்து அங்கே இருந்துச்சு பார்த்துக்கோங்க, வாஸ்துப்படி அங்கே வைக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம் அது மேற்கு பார்த்தது அது இல்லை.
அதனால வந்து நாங்கள்
என்ன ஒரு சங்கடம்னா, நாங்கள் வந்து இங்கிட்டு தான் கால் நீட்டி படுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்படி தான் படுப்போம். இங்கே இங்கே தலையை வச்சு இங்கே தலையை வச்சு இப்படி படுப்போம். அதான் வந்து சங்கடமாக இருக்குது, பார்த்துக்கலாம். இந்த மீனாட்சி அது மதுரையில் வாங்கினது வேறு லெவலில்.
ம்
அப்புறம் வந்து முருகன், நம்மளுக்கு முதல் கடவுளே முருகன் தான்.
முருகன். ம்
அப்படியே லைட்டில் நைட்டில் அன்னி போடலாங்க, சும்மா தான் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து கொஞ்சம் அடுத்த வாரம் சண்டே ஆகட்டும்.
ம் ஆனால் அந்த லைட்லாம் எரியுங்க நல்லா, வேற லெவல் எரியும்.
ம் லைட் இப்போ போடுறா பாருங்க,
அச்சோ
போச்சு உடச்சிட்டா. இந்த பார்த்தீங்களா வேறு லெவலில் இருக்கா, செம்மையாக இருக்குது. ஆ லைட் ஆன் பண்ணிடு.
நல்லா இருக்கா?
வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் லைட் செட்டப்பில் மல்ல பாய் சாமி போட்டோம் இன்னும் மாட்டவே இல்லை, மாட்டணும். அது வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது தான் பண்ணணும். ஏன்னா வந்து வேலை செல்ஃபு நிறையா அடிக்கணுங்க.
நிறையா பண்ணணும். அந்த அங்கே ஒரு செல்ஃப் அடிக்கணும், ஃபோன்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு.
செல்ஃப் வந்து இங்கே ஒன்று கீழே அடிக்கணும், ஏன்னா ஃபோன்ஸு அதெல்லாம் வைக்கணும்.
ம் ம்
அப்புறம் வந்து இன்னும் நிறையா இருக்குது. இந்த இங்கனக்குள்ளெல்லாம் அடிக்கணும். ஒன்றுன்னா காட்டுறேன், எங்கள்கிட்ட அவ்வளோவா இருக்காது பார்த்துக்கோங்க.
ம்.
ஆனால் வந்து காட்டுறதுக்கு நிறையா இருக்கும், ஒழிச்சு வச்சுருக்கோம்.
ஆமாம், நாங்கள் அங்கங்கே ஒளிச்சு வச்சிருக்கோம்.
அப்புறம் சாமி போட்டோ பார்த்துட்டிங்களா. அப்புறம் டிவி, அப்புறம் வந்து அது கீழே வந்து செட்டாப் பாக்ஸு, அப்புறம் திங்ஸு, அப்புறம்
எல்லாமே வந்து விஜய் தான் அதை செட் பண்ணி வச்சான். அப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபோட்டோ
ஃபோட்டோ. அது வந்து எங்கள் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது, ஸ்ரீதேவின்னு ஒரு பிள்ளை வாங்கி கொடுத்தது. நல்லா இருக்கு ஆனால் வேறு லெவலில்.
அது வந்து வேலிஸ் வந்துருக்காங்க. அது நாங்கள் நாங்களாக செலக்ட் பண்ணது.
ம் அதுக்கப்புறம்
உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். My favourite teddy
இதுதான் ஃபேவரட்டு.
Alagappu. Alagappu gift பண்ணது விஜய் வந்துட்டு எனக்கு.
ம் கிஃப்ட் பண்ணது.
அவர் வந்து மேலேயே தொங்குறாப்புல, இன்னும் கீழே கீழே இறங்கி வந்தோன்னே விஜய் இது ரித்தீஷ் வந்து பிச்சு இது பண்ணிடுறியான்.
ஆமாங்க, பிச்சை எடுத்துடுறேன். அந்த கீழே பிச்சது அவன் தாங்க, அந்த தெரியுதா இந்த பிச்சை அது அதுதான். அவர் என்னடா நடுவில் பைப்பு போகுதுன்னா அதில் ரெஸ்ட் ரூம் பாத்ரூம் தண்ணி போகுதுங்க.
இதை போய் கட்டி வச்சிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ஒரு இதுனா, தண்ணி வசதி வந்து இந்த வீட்டில் வந்து நல்லாவே இருக்கும்.
அது சரி ரைட்டு. ஆ நல்லா இருக்குங்க. எதுக்குன்னா இங்கிட்டு வாங்க வேணுமா, கீழே ஏர் அடிக்குது. எதுக்கு அந்த வீட்டை மாற்றினோம்னா அந்த வீட்டில் வந்து தண்ணி வசதி.
இதுதான் எங்க பீரோ,
ஆ ஆமாங்க, இதாங்க பீரோ, மினி பீரோ.
இதுதான் மெயினான ஏரியா.
நாங்கள் வந்து பார்க்கலாம், இன்னொரு பீரோ வாங்குறதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் வந்து பீரோலாம் பார்த்து வச்சுட்டு வந்துட்டோம். அது வந்து எடுக்கணும், நெக்ஸ்ட் வீக் போய் தான் அதனால அது வரைக்கும் இது கொடுத்துட்டாங்க ஹவுஸ் ஓனர், வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் இப்போதைக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. மேலே வந்து என் திங்ஸு, அதுக்கப்புறம் செகண்ட் ஆகுது, அப்புறம் மறுபடியும் ஆகுது. கீழே ஃபுல்லாக ரித்தீஷ்க்கு விளாடுறதுக்குலாம் வச்சுருக்கோம். அப்புறம் லைட் நான் தான் பண்ணேன். அப்புறம் இங்கே இருக்குள்ள அப்புறம் சத்தமாவு ரித்தீஷ்க்கு. அதுக்கப்புறம் வந்து பாதி
இந்த பலகையை தயார் பண்ணது வந்து நம்ம விஜய் தான்.
நான் தான் பலகை இல்லை, பலகையை அரைஞ்சது நான் தான் சொல்லு.
ஆஹ் அரைஞ்சது நீதான்.
பலகையை தயாரிஞ்சது ஒர்க்கர்ஸ் வேறு ஏதவங்க. இது வந்து எல்லாமே இருக்குங்க கீழே. அப்புறம் மறுபடியும் எண்ணெய், அப்புறம் ரசம் வச்சுருக்கேன் அன்னைக்கு.
பழசர் பொருள்லாம் இனி பாதி வந்து பாக்கெட் பிக்காம பிக்காம உள்ள அடுக்கி வச்சிருக்கேன்.
உள்ள இந்த இங்கக்குள்ளே இருக்கும். அப்புறம் கீழே திங்ஸ்லாம் அந்த அது என்னடி என்ன சொல்லுவாங்க, தட்டு, அப்புறம் வந்து எல்லாமே வச்சுருக்கோம்.
காலியா காலியாக எடுத்துக்கலாம். ஆமா, அது மெயினா என்னன்னா எங்க வீட்டுல வந்து சின்ன சிலிண்டர் தான், பெரிய சிலிண்டர் இனிமேல் தான் புக் பண்ணணும்.
சின்ன சிலிண்டர் தான் இது. கீழே போடணுங்க. இதுக்கு மெயின் காரணம் இது தண்ணி. இது மெயின் காரணமே என்ன பார்த்தீங்கன்னா, அந்த கேன் இருக்கு பார்த்தீங்களா, அது எப்போ பிடிச்சதுன்னு தெரியுமா உனக்கு தெரியுமா?
அது ஒரு நாலு மாசம் இருக்குங்க.
நாலு மாதம் ஆச்சுங்க. இன்னும் தண்ணி மாற்றவே இல்லை. தண்ணி தெரியுது பார்த்தீங்களா உங்க கீழே?
உம்
தண்ணி மாற்றவே இல்லை. குடிக்க மாட்டோம். வந்து ரொம்ப வேலைங்க. வேலைக்கு போகிறோம், எவ்வளோ வேலைக்கு போகிறேன், நானும் வேலைக்கு போகிறேன்.
உம்
ஏழு மணி ஆயிரும் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வீடியோ ஒழுங்கு வைக்கிறதே இல்லை பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இன்னும் மாட்டுறதுக்கு அரைய இடம் இருக்குது, மாட்டணும், ரொம்ப வேலை இருக்குது.
எங்க வீட்டுல வந்து ஜன்னல் தான் பஞ்சமே இருக்காது. One two three four five
two three four அங்கே ஒன்று இருக்கு, ஆ ஃபைவ் இந்த சிக்ஸ், அவ்வளோதான்.
six.
அரே அப்புறம் பாத்ரூம்குள்ளே ஒன்று இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
அப்புறம் ரெஸ்ட் ரூம்ல ஒண்ணு
அப்புறம் வந்து ஃபேனு ஃபேன் வந்து நாங்கள் செட்டு வீடு.
நல்லா இருக்கும் எங்க வீடு. ஆஹ் வீட்டு வீடு தான் எங்க வீடு. அப்படி இருந்தாலும் குளு குளு நல்லா இருக்கும்.
அப்புறம் என்ன வேணும்,
நம்ம என்னன்னா இப்போ இது வந்து இதாங்க எங்களுடைய டெய்லி நான் பாத்திரம் விளக்குற இடமே இதுதான்.
சிங்கு
திறக்குனா தண்ணி வரும்.
தண்ணி வரும். அப்புறம் இங்கேயும் ஒரு போட்டிருக்காங்க, நல்ல தண்ணி வருமா.
இது வந்து நல்ல தண்ணி வருமாமா, ஆனா காத்து கூட வர மாட்டேங்குது.
அப்புறம் வந்து இது வந்து மாட்டுறது சொன்னேன்ல, அவங்களுக்கு டைமே இல்லை மாட்டுறது கூட அப்படின்னு. அப்படியே அது தொங்குது. வீட்டுக்கு வந்ததுலேருந்து அப்படி தொங்குது.
காய்கறி எல்லாம் அங்க, அரிசி வாளி இங்க,
காய்கறி, அப்புறம் வந்து இந்த வெளியில போகும்போதெல்லாம் பேக்கு, அதுக்கப்புறம் வெளியில உள்ள வேற பேக் இருக்கு, அதையும் எடுத்து வைக்கணும்.
பேக்லாம். ஆமா, அப்படி அப்படியே இருக்குது.
அறையா இருக்கு. ரித்தீஷ் தலைவர் தொங்குறாரு.
இனி நாங்க வந்து ஓட்ஸ் பண்ணவே இல்லை. நிறையவே கட்டில் கீழே இருக்குது.
என்னடா ரெண்டு மூணு மாசம் ஆச்சு இன்னும் ஒர்க் பண்ணலன்னா பண்ணலங்க.
பண்ண டைம் இல்லை, டைமே இல்லை.
இது இப்போ சண்டே வந்து வீடியோ எடுக்கிறாண்டி சூ வீடியோ போனோம் பார்த்துக்கோங்க. போயிட்டு வர வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு.
ஒன் டே ஆயிடுச்சு
ஆ ஒன் டே ஆயிடுச்சு. வேஸ்ட்டு வேஸ்ட் இல்லை, நல்லா வீடியோலாம் வேறு லெவலில் எடுத்திருக்கோம்.
போயிட்டு. ஆமா,
ஷார்ட்ஸ்லாம் வேறு லெவலில் வரும், செம்மையாக வந்துட்டுருக்கோம்.
அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். வேற லெவலில் நிறைய எடுத்து வச்சிருக்கோம். ஆஹ் இதாங்க எங்களுடைய ஹோம் டூர்.
ம் அவ்வளோதான்.
இதாங்க.
அப்புறம் வந்து வேணுமே பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் காட்டிடலாம். அப்புறம் வெளியே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும்.
ஆஹ்
நான் ஆரம்பிச்சிட்டேன்னா
நிறைய வைக்கல, வெளிய இருட்டா இருக்கு, காலையில பார்த்தா தெரியும்.
நான் வெளியில் நைட் டைம். ஆமாம், காலையில் பார்க்கலாம். காலையில் வந்து காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன், வேலைக்கு போகணுங்க.
செம்மையா இருக்கு. கா இன்னொரு நாள் பேசலாம்.
ம் வா. அப்புறம் வந்து ரெஸ்ட் ரூமில் லைட் இருக்காது, நம்ம ஃப்ளாஸ்க் ஆன் பண்ணிட்டு இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ பண்ணலாமா இப்படியும்?
ஆன் பண்ணிக்கலாம். இந்த செட்டிங்ஸ் இல்லையா? ஓகே, இல்லை.
இதுதான் எங்களுடைய ரெஸ்ட் ரூம்.
இப்போதான் முதல் காலை வச்சு
ஆமாம், ரெஸ்ட் ரூமுக்கு போகிற காலை வச்சு வராங்க.
இந்த இருக்குங்க
ரெஸ்டாரண்ட் இங்கேயும் திருக்குனா தண்ணி வரும்.
தண்ணி வரும். அப்புறம் அந்த அந்த பைப்லையும் தண்ணி வரும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன ஜன்னல்.
ம். அது வந்து எங்க பைக்கோட லாலாவோட
அப்புறம் வந்து லாலா முன்னாடியோட பேரிங் சொல்லுவோம்.
பாட்டு பாவம் அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி விட்டான், அந்த பைக்கோட ட்ரெஸ்ஸை.
ஆ பார்ட். அப்புறம் அவ்வளோதான் வேணுமா? வேற என்ன இருக்குது? எப்பா அப்படியே உள்ளே போயிட்டு வரலாம். இன்னொரு தடவை இன்னொரு ரவுண்டு நம்ம வீடை காமிச்சு. ஆ நம்மளோட அவங்களோட எப்படி சொல்லுவாங்க?
நம்மளோட
ஆ நம்மளோட வீடியோ. அவர் ரித்தீஷோட திங்ஸுங்க. ட்ரெஸ்ஸு ஒன் ஒன்று ஒன்று ரெண்டு, அப்புறம் பக்கத்தில் லேப்டாப்பு, அப்புறம் வந்து வீடியோக்கு தேவையானதெல்லாம் எடுத்துருக்கோம்.
அவன் ட்ரெஸ்ஸு ஃபுல்லா நனைஞ்சிச்சுங்க, வைக்கிறதுக்கு கூடயே இல்லை. யூடியூப்காக எல்லாமே இல்லை.
அவ்வளோதான். என்ன வேணுமா?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த இங்கிருவா வேணுமா? ஏன்னா வந்து கிளார் அடிக்குது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆலில் வச்சுருங்க.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான ஆல்ல வச்சுருங்க. உங்க ஆதரவை கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்க.
உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய்.